Selva Vinayagar திருக்கோவிலில் சமத்துவ பொங்கல் விழா திமுக நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் பங்கேற்பு. உலகம் முழுவதும் வாழும் தமிழ் பெருங்குடி மக்கள் பொங்கல் திருநாளை மிக உற்சாகமாக கொண்டாடி வரும் நிலையில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை 27வது வார்டு பகுதியில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் கோவிலில் திமுக நகர்மன்ற தலைவர் CM துரை ஆனந்த் தலைமையில் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் கலந்து கொண்டு பாகுபாடின்றி சமத்துவ பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் 27வது வார்டு பொதுமக்கள், கவுன்சிலர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் 26 மற்றும் 27வது வார்டுகளில் கோல போட்டிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகர அவைத்தலைவர் மதார், 27வது வார்டு வட்டக்கழக செயலர் ராஜா சர்புதீன், பட்ட பிரதிநிதி முன்னாள் நார்மல் உறுப்பினர் ஆனந்தி, நகர இளைஞரணி அமைப்பாளர் ஹரிஹரன், இளைஞரணி மகேந்திரன், தகவல் தொழில்நுட்ப அணி கார்த்திக், மோகன், சேஷாத்ரி, சேஷா, சேகர், வார்டு கவுன்சிலர்கள் ஜெயகாந்தன், சண்முகராஜன், மதியழகன், சேது, ராணி, வீராகலை, ராஜேஸ்வரி, ராமதாஸ் மற்றும் முருகேசன், குமார், குழந்தைசாமி, முனியராஜ், பிரியவேங்கை, பிரபாகரன், ரமேஷ் மற்றும் ஒட்டுமக்கள் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Gudiyatham.